விக்ரமாதித்தன் இருபதாவது கதை. யார் உண்மையான நீதியாளர்? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் இருபதாவது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நாட்டில் மிகப் பிரபலமான மூன்று நீதிபதிகள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் நியாயமானவர்கள் என்று கருதப்பட்டனர். ஒருநாள் மன்னன் அவர்களை ஒரு சோதனைக்குட்படுத்தினார். அரசர் ஒரு வழக்கை அவர்களிடம் கொடுத்து, இந்த வழக்கில் உண்மையான நீதி வழங்கக்கூடிய நீதிபதி யார் என்று பார்ப்பதற்காக அவர்களது தீர்ப்புகளை கேட்டார். முதலாவது நீதிபதி சட்டத்தின்படி கடுமையான தண்டனை அளித்தார். ஆனால் மனிதாபிமானம் இல்லாமல் நடந்தார். இரண்டாவது நீதிபதி இரக்கத்துடன் நடந்து கொண்டு குற்றவாளியை ஒருமுறை மன்னிக்கலாம் என்று தீர்ப்பு வழங்கினார். மூன்றாவது நீதிபதி சட்டத்தையும் மனிதாபிமானத்தையும் இணைத்து குற்றவாளிக்கு சரியான தண்டனையும் திருந்தும் வாய்ப்பையும் வழங்கினார். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான நீதியாளர்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது நீதிபதி சட்டத்தின்படி கடுமையான தண்டனை அளித்தாலும் மனிதாபிமானமின்றி செயல்பட்டார். இரண்டாவது நீதிபதி இரக்கத்துடன் நடந்தாலும் ஒரு குற்றவாளியை முழுமையாக மன்னிப்பது சரியான நீதி அல்ல. ஆனால் மூன்றாவது நீதிபதிதான் உண்மையான நீதியாளர். ஏனென்றால் அவர் சட்டத்தையும் மனிதாபிமானத்தையும் இணைத்து குற்றவாளிக்கு நியாயமான தண்டனையும் திருந்தும் வாய்ப்பையும் அளித்தார். நீதி என்பது கடுமையாக மட்டுமல்ல, அதே நேரத்தில் கருணையும் கொண்டிருக்க வேண்டும். வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.